Arasiyal MEDAI நேயர்களுக்கு அன்பு வணக்கம். நேற்று நம்ம சென்னை YMCA மைதானத்தில் வந்து தவெக சார்பாக இப்தார் நோன்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. அதில் தவெக தலைவரும் நடிகருமான திரு விஜய் அவர்கள் கலந்து கொண்டார். அதில் கலந்து கொண்டதெல்லாம் எந்த பிரச்சனையும் கிடையாது யாருக்கும். ஆனால் ஒரே விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த குல்லாவோட கலந்துக்கிட்டார்ல, அதாவது இஸ்லாமிய மக்களை போல தன்னை வேடமிட்டு இஸ்லாமிய மக்களை போல தன்னை அடையாளப்படுத்தி கொள்ள வேண்டும், இஸ்லாமிய மக்களுக்கு தன்னை ஒரு இஸ்லாமியராக காட்டிக்கொள்ள வேண்டும் அப்படின்னு நினைச்சார் பார்த்தீங்களா? அதுதான் ஏமாத்துற செயல், அதுதான் நாடகமும் கூட. அதாவது திமுக இதே வேலையை தான் செய்யும். ஏன் அப்போ அந்த தொப்பி போடலைன்னா என்ன? உங்கள் அடையாளத்தோடு நீங்கள் போங்க சார். விஜய் என்ன கிறிஸ்டினா? கிறிஸ்டின்னா கிறிஸ்தவ மதத்தோட அடையாளத்தோடு போங்க. அவங்க வேணான்னு சொல்ல போகிறாங்களா? இல்லை தொப்பி போட்டு வந்தால் தான் எங்கள் மதத்தோட அடையாளத்தோடு வந்தால் தான் நீங்கள் கலந்துக்கணும் அப்படின்னு சொல்ல போகிறாங்களா? ஒன்றும் கிடையாது. அந்த நிகழ்ச்சி உங்கள் கட்சி சார்பாக அரேஞ்ச் பண்ணது தானே, அப்புறம் என்ன? அதாவது திமுக இதே வேலையை தான் செய்யும். இஸ்லாமிய நிகழ்ச்சிக்கு போகிற மாதிரி இருந்தால் உடனே அவங்களோட மத அடையாளத்தை வச்சுக்குவாங்க. அப்போ தான் அந்த மக்கள் நம்புவாங்களாம். அது ஒரு எப்படி சொல்கிறது, அப்போ தான் வந்து அவங்களோட ஓட்டை வாங்க முடியுமா அப்படின்றதுக்காக இவங்க அந்த தொப்பியெல்லாம் வச்சுக்கிட்டு அவங்க மத அடையாளத்தோடு போவாங்க. சரி போனீங்க, ரைட்டு, எல்லாம் ஓகே. ஆனால் அந்த நிகழ்ச்சியை பற்றி, இந்த நோன்பை பற்றி பேசுறதுக்கு உங்களுக்கு எதுவுமே இல்லையா?
என் நெஞ்சில் குடியிருக்கும் எனது அன்பான இஸ்லாமிய பெருமக்கள், உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். மாமனிதர் நபிகள் நாயகம் அவர்களுடைய வாழ்க்கையை பின்பற்றி மனித நேயத்துக்கும் சகோதரத்துவத்தையும் ஃபாலோ பண்ணி இங்க இருக்கிற அனைத்து இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் என்னுடைய இந்த அன்பான அழைப்பை ஏத்துக்கிட்டு நீங்க எல்லாரும் வந்து கலந்துகிட்டதுக்கு மிக்க மிக்க மகிழ்ச்சி. உங்க எல்லாருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன். Thank you.
இவ்வளோதான் நேற்று இவர் பேசுனது. அந்த நிகழ்ச்சியில் விஜய் அவர்கள் நேற்று பேசுனது இவ்வளோதான். இப்போ ஒரு ஃபோட்டோ காட்டுறேன் நான். அந்த ஃபோட்டோவில் பாருங்கள், எல்லா தலைவர்களும் இருப்பாங்க. அதில் ஒரு தலைவர் மட்டும் இஸ்லாமியர்களோட நிகழ்ச்சியில் கலந்துக்கிறாரு. ஆனால் தன் மதத்தோட அடையாளத்தை அழிக்காமல் மறைக்காமல் உண்மையாக அந்த இஸ்லாமிய மக்களோட கலந்து கொள்கிறார். நீங்கள் சும்மா அவங்களோட மத அடையாளத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் போனீங்கன்னா அது முற்றிலுமாக ஓட்டுக்கான நாடகம் தான் நான் சொல்லுவேன். அதற்கப்புறம் விஜய் இன்னைக்கு ஒரு வீடியோ வெளியிட்டிருந்தார். என்னன்னு பார்த்தீங்கன்னா, திமுகவோட ஆட்சியில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, அதனால நீங்கள் சந்தோஷமாக இல்லை, இந்த நாட்டில் பெண்கள் சந்தோஷமாக இல்லை தமிழ்நாட்டில், அதனால வருகின்ற 2026 திமுகவை ஒழிப்போம், ஆட்சி மாற்றத்தை ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லியிருந்தார். அது மட்டுமா, நான் என்னைக்கும் என்றும் உங்களோட மகனா, உங்களோட அண்ணனா, உங்களோட தோழனா நான் இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
எல்லாருக்கும் வணக்கம்.
இன்னைக்கு வந்து மகளிர் தினம். தமிழ்நாடு முழுக்க இருக்கிற என்னுடைய அம்மா, அக்கா, தங்கச்சி, தோழின்னு உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த தினத்தில் வாழ்த்து சொல்லாமல் இருக்க முடியாது. உங்கள் அனைவருக்கும் என்னுடைய மகளிர் தின வாழ்த்துக்கள். சந்தோஷம் தானே? பாதுகாப்பாக இருந்தால் தானே சந்தோஷத்தை உணர முடியும். அப்படி எந்த பாதுகாப்பும் இல்லாதப்போ, இன்செக்யூரிட்டியாக இருக்கிறப்போ எந்த சந்தோஷமும் இருக்காது தானே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறது எனக்கு புரியுது. என்ன செய்ய, நீங்கள் நாம் எல்லாருமா சேர்ந்து தான் இந்த திமுக கவர்மெண்ட்டை தேர்ந்தெடுத்தோம். ஆனால் அவங்க எப்படி நம்மளை ஏமாற்றுவாங்கன்னு இப்போ தானே தெரியுது. எல்லாமே இங்கே மாறக்கூடியது தானே, மாற்றத்துக்கு உரியது தானே. கவலைப்படாதீங்க. 2026இல் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து, இல்லை நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த மகளிருக்கான பாதுகாப்பை உறுதி செய்ய தவறிய இவங்களை மாற்றுவோம். அதுக்கு இந்த மகளிர் தினமான இன்னைக்கு நாம் எல்லாருமா சேர்ந்து உறுதியேற்போம். ஒன்று மட்டும் சொல்கிறேன், எல்லா சூழ்நிலையிலும் உங்களுடைய ஒரு மகனா, அண்ணனா, தம்பியா, தோழனா உங்களோட நான் நிற்பேன். நன்றி, வணக்கம்.
விஜய் நேற்று அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டதை பற்றி என்னை கேட்டிங்கன்னா, அது முழுக்க முழுக்க ஒரு ஓட்டுக்கான நாடகம். ஓட்டுக்காக அந்த வேஷத்தை போட்டு அவர் போனார். அதாவது இந்த அரசியல் கணிப்புகளை பார்த்தீங்கன்னா, விஜய் ஆட்சியை பிடிக்கிற அளவுக்கு வாக்கு வாங்குவாரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட கணிப்புப்படி விஜய் வந்து முற்றிலுமாக திமுகவோட ஓட்டை முற்றிலுமாக பிரிக்கிறார் நம்மளோட கணிப்புப்படி. அதாவது திமுகவுக்கு விடுகின்ற வாக்குகளில் பாதி அளவு விஜய் பெற்று விடுவார் அப்படின்ற கணிப்பு தான் வந்திருக்கு. அதற்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஒரு வலுவான கூட்டணியை அமைத்தால் கட்டாயம் ஆட்சி மாற்றம் ஏற்படும். தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டில் ஆட்சியை பிடிக்கும் அப்படின்றதுல எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. இதுதான் நிச்சயம் நடக்கும். ஆனால் ஒரு வலுவான கூட்டணியை அமைத்தே தீர வேண்டும், அப்போதான் ஆட்சி மாற்றம் வரும் அப்படின்றத நான் இந்த இடத்துல சொல்லி, அது மட்டும் இல்லாமல் பாஜக அதிமுக கூட்டணி அமைகிற மாதிரி இருக்கு. ஆனால் அமைய விடக்கூடாது என்பதில் திமுக உறுதியாக இருக்கிறது. திமுக மட்டுமல்ல, பத்திரிகையாளர்களும் நிறைய சண்டை இழுத்து விட்டுறணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் இந்த ரெண்டு கட்சியோட தலைவர்கள் அண்ணாமலை அவர்களோ எடப்பாடி பழனிசாமி அவர்களோ இதை தந்திரமாக கையாள வேண்டும் அப்படின்றத இந்த இடத்துல சொல்லி இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன்.